ஞாயிறு டிசம்பர் 1 எல்லா இடத்துலையும் நடக்கிறனால முதல் ஞாயிறு நடத்தலாம் என்கின்ற அளவில் தான் அந்த டேட்டை எடுத்தோம். அதை எடுத்து போகும்போது தான் தெரியுது டிசம்பர் 7 தான் விஜயகுமாருடைய பிறந்த நாள் என்பது நாங்கள் டிசைட் பண்ணும் போது தான் தெரியுது. அப்போ தான் ஒன்று தெரிகிறது, இந்த தேதிகளை எல்லாம் நிச்சயம் பண்ணுவது மனிதர்கள் அல்ல, பகவான் யோகிராம் சுரத்குமார். எட்டயபுரத்தில் என்னைக்கு விழா நடக்கணும்னா விஜயகுமாருடைய பிறந்த நாளில் நடக்கணும்னு சொல்லி யோகி தீர்மானிக்கிறார். அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை தந்துட்டார்.
தேவாலயக்காரன் நம்மளும்
அது இன்னொரு பெரிய விஷயம். அடியன் ஒரு ஸ்பீச்சே கொடுத்துருப்பேன் காணிமட மகாத்மியம். அதில் 7ங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். அந்த இன்னைக்கு டேட் 7, 7ங்கிறது பகவானுக்கு முக்கியமாக பகவான் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வருவோம். 7னா ஞானகாரகன் கேது. பார்த்தீங்கன்னா 7ங்கிறது கேது. 1 சூரியன், 2 சந்திரன், 3 குரு. 7ங்கிறது கேது. கேது ராகு கேதுல ராகு வேற மாதிரி. கேது யாருன்னா ஞானகாரகன், ஞானத்தை தருபவர். அதனால 7க்கு அந்த 7க்கும் ஞானத்துக்கும் தொடர்பு உண்டு, பகவானுக்கு 7க்கும் தொடர்பு உண்டு. இன்னைக்கு பாருங்க, அப்ப அவர் பிறந்த டேட் 7, 7 12, 12வது மாதம் என்பது யோகியினுடைய மாதம். அப்போ விஜயகுமாரை எப்படி பிறக்க வச்சிருக்காரு சாமி? இப்போ விஜயகுமார் பிறக்க முந்தையே சாமி விஜயகுமாரை செலக்ட் பண்ணியிருக்காரு. அதனால தான் தான் பிறந்த டிசம்பர் மாதத்தில் இவரை பிறக்க வைக்கிறார். அது ஒரு 7ஆம் தேதியாக பிறக்க வைக்கிறார். அது அவருடைய எண். இப்போ புரியுதா? விஜயகுமார் தேர்ந்தெடுத்ததே யோகி ராம்சுரத்குமார். அவர் எட்டயபுரத்தில் அவர் ஒரு ஜென்மம் கொடுக்கிறார். ஏனென்றால் பின்னாளில் எட்டயபுரத்தில் யோகிக்கு ஒரு ஆலயம் வரணும், அதுக்குனே ஒரு குழந்தைய இங்கே பிறக்க வைக்கிறார். அவர் ஒரு கோடீஸ்வரன் ஆக்குறார். ஒரு கடைகள் வள்ளல்களில் கிட்டத்தட்ட 8வது வள்ளல் இவர் தான். நமக்கு 7 வள்ளல் தெரியும், ஆனால் எனக்கு 8வது வள்ளலையும் தெரியும். அந்த 8வது வள்ளல் விஜயகுமார். அப்பேற்பட்ட ஒரு ஆள் செய்யும். எனக்கு விசு சொன்னா ஞாபகம் வந்து, அதான் உண்மைதான் விசு. என்னைய சாமி செல்லமால ஏன் காலை கட்டி விட்டாருன்னா எனக்கு இப்பதான் புரியுது. நான் போயிட்டு இருந்த அந்த ஸ்டைலே போயிருந்தேன்னா, நான் இப்போ கூட எனக்கு மோதிரம் இதெல்லாம் செஞ்சு போட்டாங்க. எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன், நான் மோதிரம்லாம் போடுறேன், ஆனால் நான் மோதிரம் தொடர்ந்து போட்டேன்னா அந்த மோதிரத்தை என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நான் அப்படியே போயிட்டே இருப்பேன். யாராவது ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னா நான் இப்படி கழட்டி கொடுத்து இப்படி சொல்லிட்டு போயிடுவேன். திருப்பி மோதிரம் ஏன் வரலன்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் தான் அப்புறம் கழுத்தில் எனக்கு ஒரு 60,000 வயசுல ஒரு விசிறிலாம் போட்டு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான விசிறிலாம். ஒரு வாரம் போட்டேன், கலத்திடு ஒரு விசிறி எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். இல்லை, இது எனக்கு இந்த தன்மை இன்னைக்கு இருக்குது. இதுதான் விஜயகுமார்ட்டே இருந்தது. அதை விட ரைட்டு, ஒரே ஒரு சுவையாக சொல்லிட்டு விட்டுறேன். எங்களுக்கு திருமணம் ஆச்சு. அதை கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்தோம். அந்த காலத்தில் 450 ரூபா அந்த ஃபோட்டோக்குள்ளே சார்ஜ். அப்போ அந்த ஃபோட்டோ வாங்கணும். அந்த அவர் 450 ரூபா கொடுத்தா ஃபோட்டோ தருவார். உடனே இவா எனக்கு ஒரு 450 ரூபா எடுத்து கொடுத்து நீங்கள் ஃபோட்டோ வாங்கிட்டு கொடுத்தா அந்த 450 ரூபா வச்சுட்டு அன்றைக்கி ஆஃபீஸ் போகிறேன். அங்கேருந்து ஒரு பையன் காலையிலே வந்து நிற்கான், நெல்சன்னு. ஏ ஏன்டே காலேஜ் போகிறேங்க, ஏன்னா ஃபீஸ் கட்டலனே வெளியே எடுத்து திட்டான். எவ்வளோ கேட்டான்? 450 ரூபா. அப்படி போய் கட்டிட்டு வா.
450 ரூபா நெல்சன் காலேஜ் கொண்டு போயிட்டான். அவன் படிச்சுட்டான். இவன் ஒரு வாரம் கழிச்சு கடை எங்கள் ஃபோட்டோ வாங்கிக்கலாம், இதை 450 ரூபா தந்தையில இந்த பையன் நெல்சன் வந்தான், நம்ம கல்யாண ஃபோட்டோன்னு ஒரு மாதம் கழிச்சு வாங்கிக்கலாமா, அந்த பையனுக்கு படிப்பு பாழாக வேணாம். திருப்பி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பையன் ஒரு 320 வாங்கிட்டான். அவன் என் ஃப்ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறேன். அவன் ஏன்னா நான் நீ கஷ்டப்படுற 450 320 ரூபா போட்டு ஃபோட்டோ கொடுத்துடலான்னு அவனும் பிரிண்ட் பண்ணும். அவன்கிட்ட நெகட்டிவ் இருக்குது, நான் பிரிண்ட் போட்டு தரேன்னா ஏன்னா எனக்கு லாபமே வேண்டாம், 320 ரூபா போட்டு நான் அவனுக்கு ஒரு ஆல்பம் போட்டு தரேன்னு சொன்னான். ரெடி இப்போ பார்த்தியா நேரம் கிளாஸ் எடுக்கிறேன். 450 ரூபாய் சாமி ஏன் பிடுங்கினார் தெரியுமா? 320 ரூபாய்க்கு நம்ம முடிக்கணும்னு இருக்குன்னா 450 போனது மறந்து போச்சு. அதனால இவா திருப்பி கொஞ்சம் அடுத்த மாதம் வாங்கிக்கலாம், நடுத்தர வர்க்கம்ல இன்னும் 2 மாதம் கழிச்சு ஒரு 320 எடுத்து எங்க இப்பாது கொடுத்து வாங்கிக்கலாம் கத்தியை வாங்கிட்டு முன்னாள் லீவு. பிரபுன்னு என்னுடைய ஒரு நண்பன் வந்தான். அவன் சாப்பிட்டே 3 நாள் ஆச்சு. அவன் அவனுடைய கவலைகள்லாம் சொன்னான். இந்த பிரபு வச்சுக்க ஒரு 300 ரூபான்னு அவன்கிட்ட கொடுத்துட்டான். அவன் கொண்டு போயிட்டான். இன்னைக்கு வர இவன் அதனால ஒரு முடிவெடுத்தா நம்ம கல்யாண போட்டோவே வேண்டாம், நான் கல்யாணம் செஞ்சது சாட்சியே கிடையாது. இன்னைக்கு வர அந்த ஃபோட்டோவே நாங்கள் வாங்கலை. அப்போ இதுதான் அதான் கரெக்டான விஷயம். இதுதான் என்னுடைய நிலைமை. கல்யாணத்துக்கு வாங்கின ஃபோட்டோ ஒன்றும் இல்லை, ஒரு பையன் படிக்கட்டும், ஒருத்தன் கஷ்டப்பட்டவனு போடுன்னு சொல்லி கையில் காசு இருந்து என் முன்ன ஒருத்தன் கவலையோடு வந்து நின்றுட்டானா அப்புறம் அந்த காசு என் காசு இல்லை, அது அவன் காசு. இந்த பண்பு தான் விஜயகுமார்ட்டே இருந்தது. இந்த பண்பு தான் என்கிட்ட இருந்திருக்கு. இதனால தான் யோகிக்கு நாங்கள்லாம் பிரியமான ஆளாக இருந்திருக்கோம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஏன்னு கேட்டால் நம்ம எல்லாருமே இந்த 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 செல்வங்கிறது இறைவனுடைய செல்வம் தான். அதான் மகாத்மா காந்தி சொல்லுவார், செல்வந்தர்கள் எல்லாம் யாருன்னு கேட்டாச்சுன்னா அவங்களாம் ட்ரஸ்டி. இந்த உலகத்தினுடைய செல்வம் இறைவனுடைய செல்வம். அவன் சில பணக்காரங்களுக்கு கொஞ்சம் செல்வத்தை எடுத்து கொடுக்குறான், அவங்க அதுக்கு ட்ரஸ்டி, அவ்வளோதான். அந்த செல்வத்தை உடம்பசக்காரன் அவன் ட்ரஸ்டி. அந்த செல்வத்தை வச்சு கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் அவன் செய்யணும். அப்படி இறைவன் தேர்ந்தெடுத்த ஒரு பெரிய ட்ரஸ்டி தான் நம்முடைய விஜயகுமார். எல்லாரும் கொடுத்தாரு. எனக்கு வந்து நான் எப்போ ரொம்ப மிஸ் பண்ணேன்னா, விளாத்தி கூட நடந்துட்டு இருக்கும்போது நான் விஜயகுமார் ரொம்ப மிஸ் பண்ணேன். நான் கொஞ்சம் பணத்துக்கு திணறிட்டு இருக்கும்போது சார் விஜயகுமார் மட்டும் இருந்தாங்கன்னா நான் ஒரு ஃபோன் கால் தான் விளாத்தி கூட முடிஞ்சு. ஆனால் அது இல்லை. ஆனால் சாமி வேறு மாதிரி எங்களுக்கு அதை கிரேஸ் பண்ணார். ஒரு குறையில அதை வேறு மாதிரி தீர்த்து வச்சார். எதுக்கு சொல்ல வந்தேன்னா அந்த தெய்வீக குணம் வந்து வேணும். அப்போ அதனால் பணக்காரங்களுக்கு பணம் என்பது உங்களுக்கு இறைவன் எதுக்கு தாரானா, நீ வந்து ஒரு ட்ரஸ்டி மாதிரி இருந்து அந்த பணத்தை கஷ்டப்படுறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உதவணும். அதுக்கு உனக்கு கொஞ்சம் தரேன், நீனும் கொஞ்சம் அனுபவிச்சுக்க, மற்றவங்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு செய் அப்படின்னு சொல்லி தான் மகாத்மா காந்தி செல்வத்துக்கு வழக்கு கொடுத்தார். செல்வந்தர்கள் கோடீஸ்வரர்கள் தங்களை எப்படி பார்க்கணும்னா, நான் அந்த கோடீஸ்வரன் பார்க்கக்கூடாது. உன்னைய நம்பி 1 கோடி ரூபாயை ஆண்டவன் கொடுத்துருக்கான். இந்த கோடி ரூபாயை நீ பாதுகாத்து வச்சுட்டு யாருக்கெல்லாம் சிரமம் இருக்கோ கஷ்டம் இருக்கோ நீ அவங்களுக்கெல்லாம் உதவணும், அதுக்கான ட்ரஸ்டி அப்படின்னு சொன்னார். நம்ம ஆசிரமத்துக்கு முதல் முதல் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு சொன்னோன்னா சாமி ஒரு வார்த்தை எஸ்பி ஜான்சன், எதுக்கு ஜனார்தன் ட்ரஸ்ட்டு is beggar ட்ரஸ்டின்னு சொன்னார்.
இந்த பிச்சைக்காரன் உன் மீது நம்பிக்கை வைத்தது எதுக்கு ட்ரஸ்ட்டுன்னு கேட்டார். இல்லை இல்லை சாமி, அது நம்ம அன்னைக்கு ஒரு கலெக்ஷன் அதான் பண்ணும்போது ஒரு ட்ரஸ்ட் பண்ணி then you put something. இதே மாதிரி பொன் காமராஜர் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு காணிமடத்தில் பேசணும். அப்பவும் சாமி கேட்டார், எதுக்கு ட்ரஸ்ட்னு கேட்டார். இல்லை சாமி ட்ரஸ்ட் வைக்கணும். அப்போ then you register some trust and put some friends. நீனே ஒரு ட்ரஸ்ட்டை வச்சுக்க, உனக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்களெல்லாம் ட்ரஸ்டியாக போட்டு நீ நடத்துன்னு சொல்லி. பகவான் ஒரு சென்டரை உருவாக்குனா ஒரு ஆளை கையை கட்டுவார், அவர் தான் அது. பகவானுக்கு அந்த ஒரு ட்ரஸ்டி தான். அப்புறம் நீங்கள் வேணால் ஒரு 10 பேரை கூட போட்டுடுங்க. ஒரு ஒரு மையத்தையும். இப்போ நான் அன்றைக்கி தான் ஒரு ஒசூர் போயிட்டு இருந்தேன். ஒசூரில் சொர்ணநாதன் ஐயா, அவர் யாருன்னு கேட்டால் ஜெர்மனியில் சிவில் இன்ஜினியர் இருந்த ஒரு 15 ஆண்டு காலம். எனக்கு ஒரு நல்ல நண்பர். 15 ஆண்டு காலம் இருந்தவரை சாமி ஒரு நாள் கூட்டு சொல்கிறார். அவர் ஜெர்மனியில் இருப்பார், லீவில் இங்கே வரும்போது சாமி போய் பார்ப்பார். லட்சுமணன் செட்டியார்னு சாமிக்கு ஒரு பெரிய பக்தர் உண்டு. அவங்க ரெண்டு உறவினர்கள். அதை வச்சு சாமி அறிமுகமாகிறார். அவர் ஜெர்மனியில் இருந்துட்டு இருக்கும்போது உங்களை லீடிங் சிவில் இன்ஜினியராக இருந்தார் ஜெர்மனியில். லீவ் வரும்போது சாமி திருவாங்க. அப்போ ஒரு முறை சொல்கிறாரு, சொன்னார் நம்ம ஜெர்மனி போய் எவ்வளோ காலம் ஆச்சு? 15 இயர்ஸ் ஆச்சு. எனஃப் சொர்ணநாதன், நம்ம அதெல்லாம் செட்டில் பண்ணிட்டுங்க வந்துடுவோம். அவ்வளோதாங்க. கொடி கட்டி பறந்துருக்கிறான் ஜெர்மனியில். சுவாமி சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி எல்லா பிஸ்னஸையும் க்ளோஸ் பண்ணிட்டுங்க வந்துட்டார். அப்போ வந்து கொஞ்சம் பணத்தில் வாங்கினது தான் இன்றைக்கி இருக்கிற ஓசூர் ராம்ஜி காலனி. அவங்க ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணலான்னு சொல்லி ஒரு 2-3 ஏக்கரை வாங்கிட்டாங்க. பிளாட் போட்டு விற்கிறாங்க, ஒரு பிளாட்டும் விற்கல. பார்த்த வேலையும் முடிச்சு இங்கே கொண்டு வந்து வச்சுட்டாரு இவரை பாஸ்கர் மாதிரி. பிளாட்டு விற்கலை. இந்த ஸ்டேஜில் தான் பகவான் யோகிராம் சுரத்குமார் கிரேஸ் பண்ணுறார். அப்போ சாமி ஒன்று கேட்கறாரு, அன்றைக்கி தான் சொன்னேன். அந்த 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 ரியல் எஸ்டேட் போட அந்த பணம் அந்த மேப்பை கொண்டு சாமி அதெல்லாம் அப்படி தடவி பார்த்துட்டு, சொன்னநாதன் இந்த இடத்துல ஏதாவது ஒரு டெம்பிள் இருக்குதான்னு கேட்டார். கோயில் இருக்காங்க. இல்லையே சாமி, அங்கே ஒரு கோயிலும் கிடையாது. அப்புறம் விசா இல்லை சொன்னாதன், இங்கே ஒரு இடத்துல ஒரு டெம்பிள் இந்த இடத்துல முன்னாடி இருந்திருக்கு, அந்த டெம்பிள் இப்போ இல்லாமல் போயிட்டுது அப்படின்னு சாமி சொல்லிட்டார். அதான் அது என்ன இன்டைரக்டாக சொல்கிறாரு, ஒரு டெம்பிள் வந்தால் அந்த லேண்ட் விற்குங்கிறது சாமி உங்களுக்கு ஒரு தெரியல. இப்போ இந்த இடத்துல ஒரு இந்த டெம்பிள் வர்றதுக்குள்ளே இந்த இடம் டெவலப் ஆகிட்டு பார்த்தீங்களா. விஜயகுமார் ஒரு போர்டை தான் வச்சார், இந்த ஏரியாவே டெவலப் ஆகிட்டா. இந்த ஏரியா சொல்கிறேன் சார், நான் முன்னாடி நம்ம அந்த ஜங்ஷன்லேருந்து இங்கே வந்தால் அங்கே ஒன்றும் இருக்காது. நம்ம இங்கே வாங்கி இந்த ஒரு போர்டை தான் வச்சார், இந்த இடம் எப்படி ஆகுது பாருங்க, ஒரு யூனிவர்சிட்டியே வந்தாச்சு. இதே மாதிரி தான் நாங்கள் ராம்ஜி ஆசிரமம் குமார கோவிலில் ஆரம்பத்தில் அம்மா அப்பாவுக்கு நாங்களாம் 89 93லாம் போகும்போது ஒன்றுமே இருக்க பாருங்க. நைஸ் இன்ஜினியரிங் காலேஜெலாம் வந்து இப்போ எப்படி சொல்ல வேண்டியிருக்குன்னா, நைஸ் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் ராம்ஜி ஆசிரமம் இருக்குது. ராம்ஜி ஆசிரமம் பக்கத்தில் நைஸ் இன்ஜினியரிங் காலேஜ் வந்தது. இன்னைக்கு ராம்ஜி ஆசிரமம் அட்ரஸ் எப்படி ஆகிட்டது? நைஸ் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் ராம்ஜி ஆசிரமம் இருக்குது. இப்போ பகவான் வந்துட்டார்னா அந்த இடமே மகாலட்சுமி மயமாயிடும், அந்த இடமே வளர்ந்துடும். அப்போ அந்த ஒரு ஆலயம் வந்து ஒரு நாட்டு ஒரு ஊருக்கு, அதான் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு பழமொழி இருக்கா? சாமி என்ன சொல்ல வராரு, ஒரு ஆலயம் அங்கே வந்துட்டுனா ஐஸ்வர்யம் அங்கே வந்துடும்.
ஆலயம். அப்போ இந்த ஆலயம் நல்லா நடந்தால் தான் நம்ம எல்லாம் நல்லா இருக்கும். புரிஞ்சுக்கிறீங்களா? இந்த அருட்கூடத்தை அழகாக ஒற்றுமையாக நல்லா நடத்தி கொண்டு போகணும். அப்போ தான் உன் வீடு நல்லா இருக்கும், நீ நல்லா இருக்கும், உன் பிள்ளைங்க நல்லா இருக்கும். இதை காக்கணும். நம்ம இதை காப்பாற்றி நல்லா கொண்டு போகணும். இது வர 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 நம்ம வீடுகளை எப்படி எப்படி குசேலன் ஒரு அவனை கொடுத்தானா அவன் வீட்டில் வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த அருட்கூடத்தை நீங்கள் போற்றி போற்றி பாதுகாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வீடும் துவாரகாபுரியாக மாறிடும். இது மிகையே இல்லை. இந்த அருட்கூடத்தை எல்லாரும் சேர்ந்து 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 பக்தி பண்ணி கோலம் போட்டு துளிச்சி தூத்தி ஏதாவது ஒரு வகையில் இந்த அருட்கூடத்துக்கு எல்லாரும் சேவை செய்ய சேவை செய்ய ஆட்டோமேட்டிக்காக ஐஸ்வர்யம் அவங்க வீட்டு வாசல் வந்து கதவு திறக்கும். இது மிகே இல்லை, உண்மை. இது அப்படி சொல்றாரு. அடுத்த நிமிஷம்தான் அப்போ பௌர்ணமிக்கு பௌர்ணமி அங்கே பூஜை நடக்கும். அப்போ நம்ம பொன் காமராஜெல்லாம் போய் ஓசூரில் அந்த கதையும் சொல்லிடுறேன். பொன் காமராஜான போய் பௌர்ணமி பூஜை பண்ணுறாரு. அப்போ சொன்னாங்க செட்டியார் பொன் காமராஜ் கஷ்டமாக சொல்லியிருக்காரு, சாமி ஒரு பிளாட் போட்டு ஒன்று கொடுக்கிற இடத்த காட்டுன்னு சொன்னார். சொல்லிட்டு அந்த ஏவிகையை சுற்றி அந்த சாமியை சிலையை தூக்கிட்டு அப்படியே சுற்றி வந்தார். நாமா சொல்லி எல்லாம் வந்து நின்று ஒரு இடத்துல வந்து நின்னார். சரி செட்டியார் சொல்லுங்கள், காணி மடத்துக்கு என்ன தருவீங்க? தலைவர் இப்போ கரெக்டாக தான் கேட்பார். இல்லை சரி இந்த நிற்கலாம் அந்த பிளாட்டை காணி மடத்துக்கு எழுதி தருவலான்னு நான் தரலாம், தந்தா உங்களுக்கு நிலம் விற்குன்னு சொன்னார். சரி நாளைக்கே பத்திரம் போட்டுன்னு சொல்லிட்டார். அடுத்த நாளே அங்கே ஒரு இப்போ ஆலயம் இருக்கிற இடம், அந்த கோயில் இருக்கிற இடத்த காணி மடத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாரு.
கோயில் இருக்காரு.
ஆனால் அடுத்த 6 மாதம் என்னாச்சு தெரியுமா? அவ்வளோ பிளாட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இடம் காணி மடத்தானே அதில் ஒரு ஷெட்டு போட்டு இதே மாதிரி ஷெட்டு போட்டு பௌர்ணமிக்கு பௌர்ணமி பூஜை நடத்த ஆரம்பிச்சாங்க. அப்படி தான் அந்த இன்னைக்கு இருக்கிற ஓசூர் ஆலயம் வரைய ஆரம்பிச்சு. பின்னாடி அதே இடத்துலையே ஓசூர் ஆலயம் வந்து இன்றைக்கும் லேண்டு காணிமடம் பேர்லாம் இருக்குது. அப்புறம் பவர் கொடுத்துருக்காரு ஆலயம் கட்டிக்கலான்னு. நான் எதுக்கு சொல்ல முடியாது, இதை சாமி முதலே கேட்டார். அந்த படத்தை கொண்டு வச்ச உடனே அப்படியே தடவிட்டு இங்கே எங்கேயாவது இங்கே ஏதாவது ஒரு கோவில் இருக்கான்னு சாமி கேட்டுட்டார். அவங்க லாங்குவேஜ் வேறு மாதிரி இருக்கு சார், அது பின்னாடி வரப்போகுதுங்கிறது சாமிக்கு தெரியும். இவர் கோயில் இல்லைன்னு சொல்றாரு. இல்லை இருக்கணுமே அங்கே ஒரு கோயில் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு ஆலயம் வந்தாச்சுன்னா ஐஸ்வர்யங்கள் வரும். அது மாதிரி ஆலயத்துக்கு நம்ம போக ஆரம்பிச்சா நமக்கும் ஐஸ்வர்யம். இந்த ஆலயமும் ஐஸ்வர்யமும் இன்டர் கனெக்டட். அதான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. புரியுதா? அந்த பழமொழி இருக்கு. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். அப்போ இந்த ஆலயத்துக்குள்ள வேல்யூ. அதனால தான் சாமி இந்த பிச்சைக்காரனுக்கு உலகம் முழுக்க என்ன வரும்னு சொன்னார்? மந்திர் வரும்னு சொன்னார். இந்தியில மந்திர், தமிழ்ல ஆலயம். சாமி ஆசிரமம் வரும்னு சொல்லலை, இந்த பிச்சைக்காரனுக்கு உலகம் முழுக்க மந்திர் வரும்னு சொன்னார். இன்னைக்கு உண்மையாகி நானே பார்க்குறேன். 93 94 நாங்கள் ஜெயந்தி நடத்தும் போது குமரி மாவட்டத்தில் குமார கோயிலில் நடக்கும், காணி மடத்தில் நடக்கும், நாகர்கோயிலில் பாரஸ் நடக்கும். 3.
இப்போ பார்த்தா அங்கே ஒரு சரக்கல் விலை வந்தாச்சு. இங்கெல்லாம் நடக்க நடக்காது. இப்போ திருநெல்வேலியில் சுரேஷ் அடுத்த வாரம் கூப்பிட்டுருக்காரு, திருநெல்வேலியில் நடக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் 5 இடத்துல நடக்குது. இப்போ நான் முதல்ல நம்ம விளாத்திக்குளம், நாசரேத்து, எட்டயபுரம், இங்கே புதுக்கோட்டை, நம்ம அங்கே 5 முடிஞ்சாச்சு. தூத்துக்குடி 5 நடந்தாச்சு. இந்த தடவை இப்போ நான் ஒன்று வேணாம், போன தடவை நான் 11 ஜெயந்திக்கு போனேன். இந்த தடவை நானும் ஜனமானும் 13 ஜெயந்திக்கு போகிறோம். கூட 2 சென்டர் வேடச்சந்தூர், வெளியே இது மட்டும் போனேன். ஆந்திரா போயிட்டு இருந்தேன், மூணாயிரம் ஆந்திரா போயிட்டு இருந்தேன். இப்போ என்ன ஆயிட்டுது, நாங்கள் மங்களூரும் போகிறோம். மங்களூரில் ஒரு சென்டரை உருவாக்குறோம். அடுத்தால என்ன பண்ணோம், ஸ்ரீவைகுண்டத்தில் கோமதி வந்தேன் நேற்று அடி ஸ்ரீவைகுண்டம். இப்போ 3 ஜெயந்தி எக்ஸ்ட்ரா வந்தாச்சு. வருஷத்துக்கு 3 ஜெயந்தி கொடுக்குறாரு. அதாவது அப்போ வந்து சுவாமி என்ன பண்ண அந்த குரோத்தை கொடுக்குறாரு. பகவான் நாமத்தை எடுத்துட்டு போனால் வருஷத்துக்கு 3 சென்டர் புதுசாக. இப்போ எனக்கு என்ன சிக்கல் தெரியுமா, ஒரு மாதத்தில் 4 சனி ஞாயிறு தான் இருக்குது. சாமிகிட்ட கேட்க ஒரு 5வது சனி ஞாயிறு தாங்க, இன்னும் ஒரு 2 சென்டரை உருவாக்கிடலாம். இப்போ எனக்கு இருக்கிற பற்றாக்குறை என்னென்னா, அதெல்லாம் இப்போ உங்களை கை வச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ மற்ற எல்லா இடத்துக்கும் ஆல்டர்னேட்டிவ் மந்த்ஸ் போகிறேன். விளாத்திக்குளம் எட்டயபுரம் தான் மாதந்தோறும் முதல் ஞாயிறு போயிட்டுருக்கேன். இப்போ கரூர் இது ஆல்டர்னேட்டிவ் தான், மீதி எல்லாமே ஆல்டர்னேட்டிவாக தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா வேற ஒன்றும் இல்லை, இப்போ 8 சென்டர் 10 சென்டருக்கு போயிட்டுருக்கோம். இப்போ எனக்கு இந்த பிரச்சனை வருது, எல்லாரும் சனி ஞாயிறு தான் கேட்குறாங்க. இயல்பாக ஞாயிற்றுக்கிழமைனா வரலாம். இனி புதிய சென்டர் வந்தாச்சுன்னா விளாத்துக்குளத்து மடியிலே எட்டயபுரம் மடியில தான் கை வைக்கணும். முதல் ஞாயிறு வாரேன், ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் வாரேன், நடுவில் வேணால் ஒரு வெள்ளிக்கிழமையோ புதன்கிழமையோ வாரேன் அப்படிங்கிற மாதிரி தேவைப்பட்டேன்னா இன்னும் என்னால் 2 சென்டரை கான்சன்ட்ரேட் பண்ண முடிந்தால் இதை நான் பலி கொடுத்தா ஆகணும், வேறு வழி இல்லை. பகவான் ஒர்க்கு
சுவாதியை கன்சிடர்
அந்த மாதிரி பார்ப்போம். அது ஏதாவது செய்வோம், சுவாதி பண்ண பின்னாடி யோசிப்பாங்க.
சுவாதியை கன்சிடர்
அப்படி ஒரு ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இடங்கள் போக வேண்டியிருக்குது.
இல்லை, ஞாயிறு போயிட்டா கூட சுவாதியை
எனக்கு ஒன்றும் இல்லை சார். இப்போ பரமக்குடியில் ஒரு சென்டர் ஆரம்பிக்கலாம், எனக்கு தெரியும். ராம்நாடில் ஒரு சென்டர் ஆரம்பிக்கலாம். இதே ரூட் எனக்கு, இந்த ரூட்னா எனக்கு கார் ஈஸி.
அடுத்து ராமேஸ்வரம்
அதால ராமேஸ்வரத்தில் வருது. பரமக்குடி, ராம்நாடு, சிவகங்கை மாவட்டம், இந்த பெல்ட்டில் நமக்கு இப்போ அன்பர்கள் ரெடியாக இருக்காங்க.
ஈஸியாக
நான் மாதந்தோறும் போக ஆரம்பிச்சேன்னா அங்கே ஒரு சென்டர் வந்துடும். இது நான் பகவான்கிட்ட வேண்டேன். நம்ம நண்பர்கள் அன்பர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடியேன் இன்னும் அந்த பணிகளில் போக ஆரம்பிச்சேன்னா இன்னும் 2-3 சென்டர் சாமிக்கு எக்ஸ்ட்ரா வரும். சுவாமி அருள் பாலிப்பார். அப்போ நான் அடியேன் பார்க்குறேன். இந்த ஒரு 2018 15லேருந்து ஆரம்பித்த ஒரு மிஷன் ஒரு 10 ஆண்டுகள் முடியக்குள்ள எவ்வளவு சென்டர்ஸ் புதுசாக வந்து, எவ்வளோ புதிய தொடர்புகள், எவ்வளவு இளைஞர்கள், எவ்வளோ பேர் வராங்க. இன்னைக்கு பகவான் மேலே நாங்கள் பட்டிமன்றம் நடத்துகிறோம் திருவண்ணாமலை. பகவானை பற்றி 3 பட்டிமன்றம், விசாலாட்சி வந்து 3 பட்டிமன்றம் ஆயிடுச்சு. அப்போ இன்றைக்கு வந்து பகவான் பற்றிய பல விஷயங்கள். இன்றைக்கு நாங்கள் விசிறி மின்னிதழ் ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சோம். அந்த பத்திரிகை இன்னைக்கு 25 தாண்டி 30 மாசமாக வந்துட்டு. நம்முடைய செல்லப்பாண்டிக்குள்ள ஒரு எழுத்தாளன் இருக்காங்கிறது அந்த விசிறி மின்னிதழ் தான் கொண்டு வந்தது. நீ அவருடைய சிறுகதை நூல் வெளியிட்டோன்னே விசிறி விநாயகருங்கிறது. நீ அந்த விசிறி விநாயகரை பாருங்க. இன்னைக்கு அப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, சுவாமி அப்படியே கிரேஸ் பண்ணுறாரு சுவாமி. இல்லாட்டா நமக்கு இந்த பகுதியை சாமி நல்லா ஆசீர்வதிச்சிருக்காரு. விளாத்திக்குளத்தையும் எட்டயபுரத்தையும் ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி பகவான் ஆசீர்வதிச்சிருக்காரு. அதனால் விட்டுறாதீங்க. ஏன்னா இது சுவாமி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காண்டி அவர் வந்திருக்கிறார். தயவு செய்து புரிஞ்சுங்க, இதை வந்து விட்டுறாதீங்க. எல்லாரும் சேர்ந்து பிடிக்கணும். ஊர் கூடி இழுத்தாதான் தேர் நடக்கும். எதுக்கு அந்த காலத்து தேரை வச்சான்? ஏன்னா அப்பனா ஊர் ஒன்றா இருக்கும். தேர் இழுக்கணும் எல்லாரும் வரணும்ல. ஒரு தெருக்காரன் போய் தேர் இழுக்க முடியாதுல்ல. ஊரே கூடினா தேர் இழுக்க முடியும். அதனால பெரிய பெரிய தேர்களை கட்டி அந்த காலத்தில் வச்சான். ஊர் ஒற்றுமை வரணும். ஒரு தெருக்காரன் ரெண்டு தெருக்காரன் நினைச்சா தேர் இழுக்க முடியாது. ஊர்க்காரன் பூரா தேடணும், சொந்தக்காரனையும் கூப்பிடணும், பக்கத்து ஊர்க்காரனையும் கூப்பிடணும், எல்லாரும் சேர்ந்து இழுத்தாதான் தேர் நிலைக்கு போய் நிற்கும். அதனால இந்த அருட்கூடம் என்பதில் அனைவரும் சேர்ந்து பாடுபட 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 உங்க இல்லம் செல்வம் கொடுக்கிற இடமா மாறு. அது சுவாமி பாரு. இந்த பிச்சைக்காரனுக்காக நீங்க வேலை செஞ்சா நீங்கள் செலவழிக்கின்ற நேரம் பணம் பல மடங்காக உங்களுக்கு திருப்பி வரும். யோகி சொல்லியிருக்கார், பச்சையாவே சொல்லியிருக்கார். இந்த பிச்சைக்காரனுக்காக நீங்கள் செலவிடும் நேரம் பணம் பல மடங்காக உங்களுக்கு. ஆனால் அதில் உறுதியாக இருக்கணும் சார். நம்ம காலையில் போத்தீஸ், சாயங்காலம் ஆர்எம்கேவி, நாளைக்கு சென்னை சில்க்ஸுக்கு போகிறோம், ஒன்றுலே நிற்கணும். யோகிராம் சுரத்குமார்னா கடைசி வரை யோகிராம் சுரத்குமார் குட்டிக்கு ஏகமாக நின்னேன்னா எல்லாம் நடக்கும். நம்ம பக்தியில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. நம்ம வந்து அப்பப்போ சீசன் மாறுறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஏகமாக பிடிக்கணும், ஏகாக்கிரதையாக இருக்கணும். ஏகாக்கிரதைன்னு சொல்லுவாங்க. நமக்கு பகவான் யோகிராம் சுரத்குமார் அனைத்தும். அப்படி பிடிச்சி அவரை மட்டுமே வச்சு நின்றுட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அவர் மாறி. உதாரணம் நாங்கள் தான் சாதாரண நான் நினச்சி பார்க்குறேன். நான் சிலமாட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். குமார கோயிலில் நான் அன்றைக்கி உட்காந்துருக்கிறேன் நிகழ்ச்சி. அப்படி நினச்சி பார்க்குறேன். 1993 டிசம்பர் 3 இவன் ஞான யஜ்ஞம் சொல்லி எனக்கு ஒரு போஸ்ட் கார்டு வந்துருக்கு. நான் குமார கோயில் போகணும். ப்ரொஃபஸர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். ஆர்வமுடைய எனக்கு கார்டு அனுப்பிட்டார். அன்னைக்கு என் கையில் வெறும் 10 ரூபா தான். அன்னைக்கு நாவலில் போயிட்டு வரேன்னா 20 ரூபா வேணும் திருநெல்வேலியிலேருந்து. என் கையில் 10 ரூபா இல்லை. அது கடைசி 4வது ஞாயிறு நடத்து காசு விட்டுக்கங்க, எங்க 10 ரூபா தாங்க, எனக்கு பைசா இல்லைன்னு சொன்னார். இப்படி 10 ரூபா வச்சு நான் நாவலில் போயிட்டு வர முடியாத, இங்கே ஏதோ ஒரு இது ஒரு கார்டெல்லாம் அனுப்பியிருக்கான்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நான் வேறு வழியில் காசு இல்லை, அதனால் போக முடியல, வீட்டில் உட்காந்துருந்தேன். இவ வந்து நாங்கள் வாடகைக்கு இருந்த வீட்டுடைய அந்த ஓனர் வந்து எங்கள் ஆஃபீஸ் டிரைவர் தான், இந்த முருகண்ணன். அந்த டிரைவரை பார்க்க போகிறான். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அவர் காலை 8 மணிக்கே யூனிஃபார்ம்லாம் போட்டு காலை தொடச்சிட்டார். என்னென்னா இன்னைக்கு லீவு தானே, எதுக்கு யூனிஃபார்ம்? இல்லை இல்லை, நம்ம ஜிஎம் திருவாண்டரம் வராரு, நான் அவரை கூப்பிட்ட கார் எடுத்து போகிறேன்னு சொல்றாரு. எங்கள் வீட்டுக்காரர் கூட நீங்கள் தக்கலை பக்கம் ஏதோ குமார் ஏன் தெரியுமா, குமாரவேல் தெரியுமா, அங்கே அண்ணனை வர சொல்லுங்க, நான் இப்போ போகிற வழியில இறக்கி விட்டு போகிறேன். இதான் என்ன நிலைமை. இவன் ஓடி வர, ஏங்க ஏங்க ரெடிங்க, உங்களை ஃப்ரீயாக கொண்டு விட்டுவாங்கன்னா அரசாங்க காரு என்னை கொண்டு போய் எங்கே கொண்டு விடுது, ராம்ஜி ஹாஸ்பிட்டல் கொண்டு விடுது. இது யோகிராம் சுவாமி. இன்னைக்கு நான் உட்காந்து நினச்சி பார்க்குறேன், அன்றைக்கு உங்கள் இடத்துக்கு வர்றதுக்கு என் கையில் 10 ரூபா இல்லை, என்னை அரசாங்க காரை கொண்டு விட்டீங்க. இன்னைக்கு சொந்த காரில் என்னுடைய சாரதியை வச்சுட்டு நான் இன்னைக்கு வந்திருக்கேன். உங்கள் ஜெயந்தி எனக்கு 107ஆம் ஜெயந்தி உட்காந்துருக்கேன். 93க்கும் 2025 டிஃப்ரென்ஸ் பாருங்க. இதுதான் யோகிராம்.
என்னை எங்கோடு விட்டாரு பாருங்க. கையில் ஒரு 10 ரூபாய் இல்லாதனால இந்த குமார கோயிலுக்கு வர முடியாமல் திருநெல்வேலியில் ஏங்கி நின்ற ஒரு நடுத்தர வர்க்கத்துடைய கீழ் தட்டில் இருந்தவன் விசிறி சங்கர். இன்னைக்கு என்ன பண்ணிட்டாருன்னு, இந்த ரதத்தை வச்சுட்டு தமிழ்நாடு முழுக்க போடாங்க. குமார கோயில் மட்டும் அவங்களுக்கு கார் எழுதி கொடுத்துருக்கேன். குமார கோயிலுக்கா போ, தமிழ்நாடு முழுக்க சுற்று. இன்னைக்கு அந்த கார் ரதம் தமிழ்நாடு முழுக்க சுற்று. 1,30,000 கிலோமீட்டருக்கு முந்தின கார் இக்னிஸ் கார். இந்த காரை வித்துட்டு எங்கள் துறைக்கு 3 நாளாக தூக்கமே இல்லை, பெத்த பிள்ளையை கொடுத்த மாதிரி ஆகிட்டான். அதாவது ஒரு டிரைவருக்கு அந்த கார் என்பது அவங்களுக்கு ஒரு குழந்தை மாதிரி. அவன் 1,30,000 கிலோமீட்டர் அவன் ஓட்டி வேறு வழியில் நாங்கள் புது கார் வாங்கினா பழைய காரை எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் போட்டோம். கொடுத்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான், துரைக்கு ரொம்ப கஷ்டம். பழசு மாதிரி இல்லை சார், புது கார், அதை விட விலை கூட கார், கொஞ்சம் பெரிய கார் வாங்கியிருக்கேன். அவன் இல்லை சார், இக்னிஸ் தான் சார் நல்லா இருக்கு. அப்போ என்ன அவன் சொல்கிறான், 1,35,000 கிலோமீட்டர் 8 வருஷம் அந்த கார் ஓடி இருக்கு, ஒரு தடவை கூட எங்கள் கார் பீடியா இவ்வளவு சுத்துறோம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகலை. வருவான் வருவான், இடிக்க மாதிரி வருவான், அப்படி போயிடுவான். சார் திருப்பி விட்டுருவாரு. எல்லாம் வரும் சார், நாங்கள் இவ்வளவு ட்ராவல் பண்ணுற எங்களுக்கு விபத்து வராமல் இருக்குமா? வரும், மூக்கு கிட்ட வரும், அப்படி போயிடும். எப்போ எங்களுக்கு விபத்து தான். நாங்கள் வரும்போது எத்தனையோ பேர் கண்ணா பண்ணான்னு வருவான். ஒவ்வொரு முறையும் சாமி தட்டி விடுவார். வாகனம் ஓட்டிடும் வேளையில் நீ என் சாரதியாய் வந்து காத்திட வேண்டும். இன்னைக்கு வர பண்ணிட்டு இருக்காரு. இல்லைன்னா நினைச்சு பாருங்க சார், எல்லா நேரம் ஊர் சுற்றிட்டு இங்கேருந்து இங்கே நிற்கலாம், திருக்கண்டியூருக்கு போகிறான், அந்த ஆள் திருச்சி போகிறான், அந்த ஆள் இங்கே வரோம். உண்மையிலே நாங்கள் ஒரு மின்னல் வேகத்தில் அலைஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் எங்களையும் பாதுகாத்து, எங்களுடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து, எங்கள் காரையும் பாதுகாத்து, எங்களுடைய சாரதியையும் யோகி பாதுகாத்து. அதுதான் சொல்லணும். அவருக்குன்னு இறங்கிட்டோம்னா நம்மளை அவ்வளோத்தையும் அவர் பார்த்துக்கிறார். நம்மளை, நம்ம குடும்பத்தை, நம்ம தேக ஆரோக்கியத்தை, நம்ம காரை, கார் டிரைவரை எல்லாத்தையும் யோகி பார்க்குறாரு. ஒரு பேக்கேஜ், பகவான்றதா ஒரு பேக்கேஜ் தான். நீ காப்பீட்டு வந்து ஃபுல் பேக்கேஜ், அது ஃபுல்லி இன்சூரன்ஸ் கவர்டு மாதிரி உங்களுக்கு லைஃப் எல்லாம் கவர்டு. இப்படி ஒரு ஆள் ஒரு கம்பெனி நடத்துறாரு, அதுக்கு ப்ரீமியம் ஒன்றுமே இல்லை. இஎம்ஐ என்ன தெரியுமா? யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய் குரு. இந்த ப்ரீமியத்தை ஒழுங்காக கட்டிட்டு இருந்தேன்னா ஜெயிச்சிடலாம். எனவே எல்லோரும் மறக்காம டெய்லி ஒழுங்காக ப்ரீமியம் கட்டணும். என்னது? பகவான் நாமத்தை கட்டிட்டே இருங்க. உங்கள் life insurance is guarantee. Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Yogiram Suratkumar. Jai Guru. நன்றி. நம்ம ஆரத்தி என்ன நெக்ஸ்ட் அர்ச்சனை ஆரத்தி.
சாப்பாடு சாப்பாடு.